இயற்கையாக அமைதியாக உள்நோக்கியபடி வாழுங்கள். நீங்கள் நீங்களாக தனிமையாக அமைதியாக உங்கள் மன ஓட்டத்தை கவனித்தவாறு சிறிது நேரம் தினசரி இருக்க முயற்சி செய்யுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் எண்ண அலைகள் குறைய ஆரம்பிக்கும். ஒரு நாள் உங்கள் மனம் அமைதியாகி எண்ணம் அனைத்தும் நின்றுவிடும். அந்த அமைதியில் நிசப்தத்தில் மனம் காணாமல் போய்விடும். அப்பொழுது நீங்கள் அங்கே இருக்க மாட்டீர்கள். அதுவரை நீங்கள் என்று கருதி வந்தது உங்கள் மனதைத்தான் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு இன்றே இப்பொழுதே முயற்சி செய்ய ஆரம்பியுங்கள். நிகழ்காலத்தில் வாழுங்கள். செய்யும் செயல்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும். மனம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் வாழ்க்கையின் குறிக்கோள். ஒவ்வொரு நாளும் ஏதாவது பிரச்சனைகள் வந்து போய்க்கொண்டே இருக்கும். மனதை அதன் பின் அலைய விட வேண்டாம். வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் நிறைந்ததுதான். அவற்றிலிருந்து விடுபட்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. அதற்குரிய மன உறுதியை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் மன உறுதியுடன் வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்கும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். நடப்பது எல்லாமே நன்றாகவே நடக்கும். நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு இன்றே இப்பொழுதே முயற்சி செய்ய ஆரம்பிங்கள். நிகழ்காலத்தில் வாழுங்கள். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும்.
வெற்றிவேல் வெற்றிவேல்.